சவுண்ட் பற்றிய முழு பாடத்தொகுப்பையும் பார்க்க போகிறோம் அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அருகில் உள்ள உங்களை கிளிக் பண்ணுங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும் வாங்க ஒளியை பற்றி தெரிந்து கொள்வோம் ஒளி திட திரவ வாயு ஆகியவற்றில் சவுண்டானது திட பொருள் திரவ பொருள் வாயு பொருள் ஆகியவற்றில் அந்த ஒளி சவுண்டானது வெற்றிடத்தில் பரவாது வெற்றிடத்தில் பரவாது அடுத்து ஒளியின் திசைவேகம் வெப்பநிலையை சார்ந்தது எதை சார்ந்ததுன்னா வெப்பநிலையை சார்ந்தது ஒளியின் திசைவேகம் திரவங்களை விட வாயுக்களில் குறைவு ஒளியின் திசை வேகம் திரவங்களை விட வாயுக்களில் குறைவு அடுத்து ஒலி அலைகள் எந்த மாதிரியான அலைகள்னா நட்டலைகள் ஒளி சவுண்ட் அலைகள் நட்டலைகள் அதே ஒளி லைட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கலை நைட்டான அலைகள் குருக்கலை ஒளி அலைகளின் அலை நிலம்னு பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி ஆறு அஞ்சு சென்டிமீட்டர் முதல் ஒன்னு புள்ளி ஆறு அஞ்சு மீட்டர் வரைக்கும் சென்டிமீட்டர்ல இருந்து மீட்டர் வரைக்கும் அதாவது ஒன்னு புள்ளி ஆறு அஞ்சு சென்டிமீட்டர்ல இருந்து ஒன்னு புள்ளி ஆறு அஞ்சு மீட்டர் வரைக்கும் இருக்கும் ஒளியின் அலைகள் காற்றில் வரும்போது அதன் துகள்கள் அலையின் திசையின் திசையிலேயே இருக்கும் அந்த காற்ற பரவும் போது அந்த துகள்லாம் எந்த திசையில அந்த அலை செல்லுதோ அதே திசையில அதிர் வரும் அடுத்தது வாயு ஊடகத்தில் ஒளியின் திசை வேகம் ஒருவேளை முன்னூத்தி முப்பது மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்னு ஒளியோட திசை வேகம் ஒளியின் திசை வேகம் முன்னூத்தி முப்பது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன்று அடுத்தது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒளியின் திசை வேகம் மாறுபடும் ஜீரோ டிகிரி காட்டுல முன்னூத்தி முப்பத்தி ஒரு மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்னுங்கிற வேகத்தில் செல்லும் ஜீரோ டிகிரி காட்டுல முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன்னுங்கிற திசை விதத்தில் செல்லும் அதே இருபது டிகிரி செல்சியஸ் காட்டில் முன்னூத்தி நாற்பத்தி ஒரு மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்னு திசை சொல்லும் கடல் நீரில் ஒளி அதாவது சவுண்டோட திசை வேகம்னா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்று கடல் நீரில் ஒளியின் திசை வேகம் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன்று அதே மண்ணெண்ண ஒலியோட திசை வேகம் சவுண்டோட திசை ஆயிரத்தி இருபத்தி நாலு மீட்டர் வினாடி பவர் அலுமினியத்துல ஒலியின் திசை வேகம் ஆறாயிரத்தி நானூத்தி இருபது மீட்டர் வினாடி மைனஸ் ஒன் அலுமினியத்துல ஒலி அதாவது சவுண்டோட திசை வேகம் ஆறாயிரத்தி நானூத்தி இருபது மீட்டர் வினாடி மைனஸ் ஒன் இரும்பில் ஒன் தயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் பின்னாடி மைனஸ் ஒன் இரும்புல சவுண்டு என்ன வேகத்தில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் வினாடி மைனஸ் ஒன் அதாவது தாமிரம் காப்பர்ல ஒளியின் திசை வேகம் ஐயாயிரத்தி பத்து மீட்டர் பின்னாடி மைனஸ் ஒண்ணுங்கிற வேகத்துல செல்லும் அடுத்தது ஒளியின் அதிர்வனின் அழகு ஹெட்ஸ் ஒளியின் அதிர்வன் அழகு ஹெட்ஸ் சொல்லுவாங்க மனிதனால் உணரக்கூடிய செவி உணர் ஒளியின் அதிர்வன் இருபது ஹெட்ஸ்ல இருந்து இருபதாயிரம் ஹெட்ஸ் வரைக்கும் இருபது டு இருபதாயிரம் ஹெட்ஸ் சில புத்தகங்கள்ல பத்து ஹெட்ஸ்ல இருந்து போடுறாங்க பத்து ஹெட்ஸ் டு

இருபது மில்லி மீட்டர் ஆண்களோட குரல் நான்களின் நீளம் இருபது மில்லிமீட்டர் அதே பெண்களோட குரல் நான்களின் நீளம் பதினஞ்சு மில்லிமீட்டர் பெண்களோட குரல் நான் பதினஞ்சு மில்லி மீட்டர் அதனால தான் அவங்களுக்கு வந்து கீச்சு குரலாகவும் ஆண்கள் வந்து கடினமான குரலாகவும் கரடுமுரடான குரலாகவும் இருக்கு அடுத்து எதிரொலிக்கும் தூரம் பதினேழு மீட்டர் தூரம் பதினேழு வினா அதிக தேர்வுல கேட்கக்கூடிய வினா மாதிரி இந்த மனிதனால் உணரக்கூடிய செவியுணர் ஒளி இருக்கு பார்த்தீங்களா அது வந்து இருபது கட்சி டு இருபதாயிரம் கட்சு கொடுக்கலாம் அல்லது பத்து இருந்து இருபதாயிரம் கொடுக்கலாம் அடுத்தது மனிதன் மற்றும் விலங்குகளின் செவியுணர் நடுக்கம் இங்க வந்து பாருங்க மனிதனுக்கு இருபது டு இருபதாயிரம் யானை வந்து டு கிட்ஸ் பசுமாட்டுக்கு வந்து கிட்ஸ் பூனை வந்து நூறு கட்சிலிருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் கிட்ஸ் வரைக்கும் கேக்கும் கடல் நாய் தொள்ளாயிரம் இருந்து ரெண்டு லட்சம் கட்ஸ் வரைக்கும் காதல் அதாவது நாய் நாப்பது கட்சிலிருந்து நாற்பத்தி ஆறாயிரம் கட்சி வரைக்கும் நடுக்க முடியுது ஆயிரத்திலிருந்து ஒரு லட்சம் கட்சி வரைக்கும் கேட்கும் வவால் அந்த வவாலோட ஒளி உணர்வு திறன் ஆயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கட்சி வரைக்கும் கேட்கும் அது வந்து பாத்தீங்கன்னா எழுபதுல இருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஹெட்ச்ஸ் வரைக்கும் செவியுணர்வு நெடுக்க முடியாது திரும்ப பாருங்க இது ஒரு முக்கியமான பகுதி இதுல இருந்து வினாக்கள் நிச்சயமா வரும் எந்தவித சந்தேகமும் இல்லை அதாவது ஒவ்வொரு விலங்குக்கும் செவியுணர்வு நடுக்கம் எவ்வளவு மனிதனுக்கு இருபது டு இருபதாயிரம் ஹெட்சு யானைக்கு பதினாறு டு பன்னெண்டாயிரம் ஹெட்சு பசுக்கு பதினாறு டு நாற்பதாயிரம் கட்ஸ் பூனைக்கு நூறு டு முப்பத்தி ரெண்டாயிரம் ஹெட்ஸு கடல் நாய்க்கு வந்து தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் ஹெட்ஸு நாய் வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஆறாயிரம் கட்சு முயல் வந்து ப ஆயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ஹெட்ஸ் வௌவாலுக்கு வந்து ஆயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஹெட்சு டால்ஃபின் எழுபதுலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஹெட்ஸ் அடுத்தது பொருள்களின் அதிர்வினால் ஒளி உண்டாகும் ஒளி எப்படி உண்டாதுன்னா பொருளை தான் உண்டாகுது ஒளி பரவுறதுக்கு ஊடகம் தேவையான ஊடகம் தேவை ஊடகம் இருந்தாதான் அது பரவும் இல்லைன்னா பரவாது அதனாலதான் ஒரு மூடிய கண்ணாடி ரூம்ல பேசக்கூடியது வெளியில கேட்காததுக்கு காரணம் ஏன்னா ஊடகம் வந்து எல்லாத்தின் காரணமாக அது வந்து என்ன வெளியில செல்வது வெற்றிடத்தின் வழியே ஒளி செல்லுமான செல்வது இல்லை ஒளியானது ஒரு வித ஆற்றல் எனர்ஜி தான் இந்த ஒளி வீச்சு ஒளி வீச்சின் அழகு எஸ்ஐ அழகு என்னன்னா மீட்டர் அழகு இசை மீட்டர் அலைநிலத்தின் அழகும் ஒளியானது காற்றை விட எவ நீர்ல அஞ்சு மடங்கு வேகமா தண்ணீர்ல பயணிக்கும் ஒளியானது காற்றை விட அஞ்சு மடங்கு வேகமாக பயணிக்கும் கடல் நீருக்குள் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இரண்டு திமிழிங்கிலங்கள் ஒன்றொன்று ஒன்று எளிதில் பேசிக் கொள்ள முடியும் ஒரு ஆய்வு சொல்லுது மிங்கிலங்கள் கடலுக்குள்ள ரெண்டு திருமங்கலம் இருக்கு ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய திருமங்கலம் கூட பேச்சுக்குங்கிற தகவல் இருக்கு ஒளியானது ஒரு புள்ளியில் ஏற்படுத்தும் படுகோணமும் அது எதிரொலிக்கும் கோணமும் சமமா இருக்கும் ஐயக்கு ஆறுன்னு சொல்லுவாங்க ஒளி சவுண்டோட படுகோணமும் எதிரொலிப்பு கோணமோ சமமாக இருக்கும் இதய துடிப்பளவு என்பது ஒரு மருத்துவ கருவியாகும் மீஒளி அலைகளை கொண்டு சிறுநீரகத்தில் உள்ள கற்களை சிறு சிறு துகள்களாக உடைக்க முடியும் பின்னர் சிறுநீர் வழியாக வெளியேற்றப்படுகிறது மீஒளி எதுக்கு பயன்படுதுன்னா சிறுநீரகத்தில் உள்ள கற்களை உடைக்கிறதுக்கு பயன்படுது கடலின் ஆழத்தை அறியப்படும் கருவி சோனார் கருவி இதிலும் இந்த ஒளிதான் பயன்படுத்தப்படுகிறது அடியில் உள்ள குன்றுகள் சமவெளிகள் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் ஆகியவற்றை கண்டறிய சோனார் விரிவு கண்ட சவுண்ட் நேவிகேஷன் அண்ட் ரேஞ்சிங் என்பதுதான் சோனார் என்பது ஆகும் இதயத்தின் செயல்பாடுகளை அறிவதும் கருவி மின்வெளி இதய வரைபடம் இசிஜி சொல்லுவாங்க பன்முக எதிர்ப்பின் காரணமாக ஒளியின் கேட்டல் நீடித்திருக்கும் தன்மை எதிர் முழக்கம்னு போயிரு சில இடத்துல பாத்தோம்னா எகோ வரும் காரணம் என்னன்னா பன்முக எதிரொலிப்பு நம்ம பேசி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப அந்த வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும் அது வந்து எதிரொலப்பு நேரம் தொலைபேசியை கண்டறிந்தவர் அலெக்சாண்டர் கிரகம்பல் தொலைபேசியை கண்டறிந்தவர் அலெக்சாண்டர் கிரகம் பெண் ஒளிச்சரிவின் அழகு டிபின்னு சொல்றோம் அது மாதிரி ஒவ்வொரு சத்தத்திற்கும் ஒவ்வொரு ஒலிக்கும் ஒரு குறிப்பிட்ட டிஜிபிள் இருக்கு அதன்படி இளசறிகள் சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டிபி அமைதியான ஒரு நூலகம் நாற்பது டிபி ரெண்டு பேர் பேசிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய உரையாடல் வந்து அறுபது டிபி ராக்கு பேண்ட் சிக்கிறாங்கன்னா அங்க உருவாக்கக்கூடிய அந்த சத்தோட அளவு வந்து நூற்றி பத்து டிபிரி ஒரு ஜெட்டு ஜெட்டுமானம் புறப்படுது அப்ப வந்து எவ்வளவு சவுண்ட் இருக்குன்னா நூத்தி நாற்பது டிபி ராக்கெட் அப்ப உண்டாக்கூடிய பொலியின் அளவு எவ்வளவு நூத்தி எண்பது டிபி நல்லா பாருங்க இளைச்சரு சத்தம் வந்து பத்து டிபி அமைதியான நூலகத்துல நாற்பது டிபி உரையாடல் நடக்கும்போது அறுபது டிபி

உள்ள ஒளியில் சவுண்டுங்கிற அந்த தலைப்பில் இருந்து முக்கிய வினாக்களை உங்களுக்கு எடுத்து வழங்கியுள்ளோம் நன்றி வணக்கம் நாளை மற்றொரு ஒரு வீடியோடன்